எங்கேயோ மயில் சத்தம் போட்டுட்டு இருக்குது. இங்கே நிறைய மயில் இருக்குது. ஆனால்
ம்.
லைட்டாக காற்று அடிச்சு, அதனால் கொஞ்சம் செடியெல்லாம் வளைஞ்சு போச்சு.
ம்.
பாரு,
ஆமா, இங்க பாரு, ஸ்ட்ரெயிட்டா போறது எப்படி வளைஞ்சு நின்னுட்டு இருக்குது.
ஆ இங்கே பாரு, பூ எவ்வளோ அழகாக வச்சிருக்குது.
எங்க?
பயங்கரமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதில் இதில் எந்த செடியுமே நாங்களே வச்சதில்லை, எல்லாமே அதே வந்தது.
ஆ. அதே வந்தது.
நாங்களே வச்சோமா செடி எப்பயுமே வர மாட்டேங்குது, அதே வந்தது. சாப்பிட்டு போட்டு வந்தது தானே இது.
ஆ.
இந்த பாருங்க, சீத்தா செடியும் அப்படி தான். ஒருத்தங்க கொடுத்தாங்க மலை சீத்தா, சாப்பிட்டு போட்டோம், இதுவும் அதே தான் வந்தது.
ம். ம்.
அழகா இருக்குது பாரு. இதையும் எங்க நான் இது பண்ணி விடணும், ஒரு குச்சி குச்சி வச்சு நேராக கட்டி விடணும் மாட்டேங்குது.
ம். குச்சி வச்சு கட்டணும். ம்.
மாதுளஞ்செடி தான் ஏகப்பட்ட பூ வச்சிருக்குது.
ஒரே ஒரு காய் தான் இருக்குது.
ஆ ஒரே ஒரு காய் இருக்கா, சின்ன காயாக குட்டி காயாக இருக்குது.
குட்டியா.
ஆனால் நம்ம இதெல்லாம் வந்து வாழை செடி மட்டும்தான், செடி மட்டும்தான் வருது, காய்
அது ஒன்று தான் வச்சோம், அதுவும் வரல இன்னும்.
காய் வைக்க மாட்டேங்குது.
ம்.
என்ன பண்ணுறது?
ஒன்றும் பண்ண முடியாது.
மல்லிகைப்பூ செடி இந்த பக்கம் நிறைய பூ வச்சுச்சு, இப்போ தான் ஆனால் துளிர் விட்டுக்குது ஏற்கனவே. கத்தாழை செடியும் வச்சுட்டு இருக்கிறோம். ஏன்னா கத்தாழை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், தலைக்கு தடவும், அதை அப்படியே கட் பண்ணி உள்ளேயும் சாப்பிட்லாம், வயிற்றுக்கும் நல்லது. துளசி செடியும் பாருங்கள், எல்லாமே வச்சுருக்குறோம். பூவும் மொக்கு விட்ருக்குது பாருங்கள், மல்லிகைப்பூ.
இப்போதான் மொக்கு வருது.
ம் இங்கே பாருங்கள், இது நார்மல் சீத்தா. நார்மல் சீத்தாவும் பூ வச்சுருக்கு பாருங்கள்.
ஏ காயே இருக்குதுப்பா அந்தாண்ட கீழே.
எங்கப்பா? ஆ மேலே இருக்குது, அதான் காயே இருக்குது.
ஆமா, பெருசா இருக்குது.
நாம் காயே வைக்கணும்னு பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஆ.
சீத்தா காய் வச்சிருக்குதுப்பா, பயங்கரமாக வச்சிருக்குது.
பூ அழகா தெரியுது பாரு.
ஆ இதுதான் பாருங்க, பூ அழகா இருக்குது. மலை சீத்தாவில் மட்டும்தான் பூ வைக்கலன்னோம், இதெல்லாம் பூ வச்சிருச்சு.
இது குட்டி செடி.
ஆனால் நிறைய சீத்தா செடிங்க. இந்த சீத்தா செடி எல்லாமே நாங்களே நாங்கள் சாப்பிட்டு போட்டது தான். தென்னை மரம் ரெண்டு வச்சுருந்தோம், ஒரு மரம் தான் வந்திருக்கு இப்போ. ஒரு மரம் அந்தாண்ட செத்துருச்சு.
இந்தாண்ட ஒரு கத்தாழை செடி வச்சிருக்கிறோம் கீழே.
ம் இங்கே பாருங்க, இங்கே ஒரு கத்தாழை செடி இருக்குது. கத்தாழை செடி எங்கே போட்டாலுமே வந்துடுதுங்க. இது பூனைக்காளி விதை போட்டோம் வந்துருச்சு பூனைக்காளி செடி. மருதாணி லாவுக்கு பிடிக்கும், அதனால் மருதாணி வச்சுட்டாங்க. லாவு லாவு இதை வச்சு எவ்வளோ நாள் இருக்கும் மருதாணி?
இந்த ஒரு வருஷம்
ம்
பூ வச்சிருக்குது அதுலயும்.
இதுலேயும் பூ இருக்குது எங்க?
இப்பதான் மொக்கு இந்தாண்ட பாரு.
ஆ அதான் இங்கே பாருங்க, இதுவும் பூ வச்சிருக்குது அழகா.
இங்க ஒரு மல்லிகைப்பூ செடி
இங்கே பாருங்க, இந்த மல்லிகைப்பூ செடியில் மொக்கு நிறையா இருக்குது. வீட்டை சுற்றி நிறையா செடி இருக்குது.
இன்னும் நிறைய
இது என்ன கீரை செடி? மிளகு தக்காளி.
மிளகு தக்காளி இல்லை.
இங்கே பாருங்க, இதுவுமே பாருங்க, டேங்க்கு பக்கத்துலேயே இருக்குது.
அது
இது வைக்கவே இல்லை, எல்லாமே நம்ம நாங்களாக போட்டதே தாங்க. சாப்பிட்டு இந்த விதையை போட்டால் அதுவாக வந்துடுச்சு. டேங்க் ஓரத்துலேயே விட்டுட்டாங்க. இந்த செம்பருத்தி செடி மட்டும்தான் நாங்கள் வச்சோம். இதுலேயும் பாருங்கள், சீத்தா செடி இருக்குது.
எல்லாம் அதே வந்ததுனால நல்லா இருந்துச்சு.
ம் ஃபுல்லாக இருக்கிற செடி எல்லாமே காட்டுறோம் பாருங்கள். இன்னொரு டைம் டேங்க்கு பக்கத்தில் அது வந்து மருதாணி, தென்னை மரம், மாதுளஞ்செடி, மலை சீத்தா செடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஆனால் ஒருத்தரை விட்டுட்டோம், கொய்யா செடி. இவரும் அவரே வந்தவர் தான் தலைவர். நாங்கள் எதையுமே வைக்கல, இது அவரே வந்தார். கொஞ்சம் கொத்தி மட்டும் விட்டோம், அழகாக வந்துட்டார். ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
வல்லார கீரை செடி இருக்குது பாரு. அது.